அட தின்னப்பட்டி சிவப்பு சேலை மயக்குதடி எம் மனச, மல்லிகைப்பூ போல உன்ன நான் மறக்க முடியல. அட செவந்தி பூ ரோசா உன்ன நான் சேர முடியல.
அட தின்னப்பட்டி சிவப்பு சேல மயக்குதடி என் மனச, மல்லிகைப்பூ போல உன்னை நான் மறக்க முடியல. செவந்தி பூ ரோசா உன்னை நான் சேர முடியல.
அட தின்னப்பட்டி சிவப்பு சேலை மயக்குதடி எம் மனச, மல்லிகைப்பூ போல உன்ன நான் மறக்க முடியல. செவந்தி பூ ரோஜா உன்ன நான் சேர முடியல.
அடி தின்னப்பட்டி சிவப்பு சேல மயக்குதடி என் மனச, மல்லிகைப்பூ போல உன்னை நான் மறக்க முடியல. செவந்தி பூ ரோசா உன்னை நான் சேர முடியல.
அட கரூரு கருப்பு சேலை மயக்குதடி எம் மனச, மல்லிகைப்பூ போல உன்ன நான் மறக்க முடியல. செவந்தி பூ ரோஜா உன்ன நான் சேர முடியல.
அட கரூரு கருப்பு சேல மயக்குதடி என் மனச, மல்லிகைப்பூ போல உன்னை நான் மறக்க முடியல.